ஹலோ ஹாய் வணக்கம். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஸ்பெஷல் எபிசோட் எப்பயுமே பார்த்தீங்கன்னா தீபாவளி, பொங்கல், எந்த ஒரு ஸ்பெஷலான ஒரு ஃபெஸ்டிவல் வந்தாலும் கண்டிப்பாக இந்த ஒரு இடத்துக்கு நம்ம வராமல் இருக்க மாட்டோம். ஸோ அப்படி என்ன ஸ்பெஷல் நம்ம மதுரையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காட்டன் அண்ட் சில்க் ராஜஸ்தான் மேலால தான் இருக்கேன். ஸோ rajastan mela அப்படின்னு சொன்னாலே நம்ம மதுரையில் நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு வருஷத்துக்கும் சரி, ஒவ்வொரு ஃபெஸ்டிவல்ஸ்க்கும் சரி, ஸோ நம்ம ராஜஸ்தான்லேருந்தோ இல்லை வெளியில், அதாவது நம்ம சைட்லேருந்து நார்த் சைட்லேருந்து நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு நம்ம மதுரைக்கு ஒவ்வொரு ஃபெஸ்டிவலுக்கும் வந்துடுறாங்க. ஸோ இந்த வருஷமும் உங்களுக்காக பயங்கரமான கலெக்ஷன்ஸோடு வந்திருக்காங்க. மோர் தென் பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட்க்கும் மேலே உள்ள கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதாவது கலெக்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்லேருந்து, மென்ஸ் வியர்ஸ்லேருந்து, லேடிஸ் வியர்ஸ்லேருந்து, ஸோ பெட்ஷீட்ஸு, ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயமுமே வந்து அது ஹோமில் நம்ம தேவையான எல்லா விஷயமுமே வந்து நம்ம ராஜஸ்தான் மேலால உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ அதெல்லாம் உள்ள கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். Welcome back to the show. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ராஜஸ்தானி மேலே நம்ம இருக்கும். ஸோ இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பெட்ஷீட்க்கு உண்டான கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்க போகிறோம். ஸோ பெட்ஷீட் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நம்ம ஊரை விட ராஜஸ்தானில் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நார்த் சைடில் பார்த்தீங்கன்னா அதிகமான கலெக்ஷன்ஸே இருக்கும். ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த பெட்ஷீட்ஸ் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானி பெட்ஷீட் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கு. ஸோ ராஜஸ்தானி பெட்ஷீட்டில் பார்த்தீங்கன்னா எலிஃபெண்ட்டோட பிரிண்டட் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மிக்ஸ்டு கலர் இருக்குது. ஸோ பிங்க்கு அண்ட் வந்து ப்ளூ, ஸோ இந்த மாதிரி க்ரே கலர், ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் கலர்ஸ் உள்ள பெட்ஷீட்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ அடுத்ததும் ஒரே மாதிரி ஒரு அழகான மாடல் தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. இதில் பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ்லாம் அழகாக வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிரிண்டடில் இருக்குது. ஸோ இது வந்து கிங் சைஸ் காட்ட பெட்ஷீட் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹரியானா பெட்ஷீட் தான் நீங்கள் பார்க்க போகிறது. ஸோ இதுதான் ஹரியானா பெட்ஷீட். ஸோ இந்த மாதிரி வந்து ராஜஸ்தான், ஹரியானா, ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்களில் இருந்தும் உங்களுக்காக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் கொண்டு வந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது ஒயிட் கலரில் ப்ளூ கலர் பிரிண்டடில் இருக்குது. ஸோ இதுவும் ஹரியா ஹரியானா தானா? ஸோ நெக்ஸ்ட்டும் ஒரு கலர்ஸ் காட்டுறாங்க உங்களுக்காக, ஹரியானா பெட்ஷீட். ஸோ நல்ல ஒரு சூப்பராக இருக்குது, காட்டன் டைப்பில் இருக்குது, அதாவது ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்து ஒரு அழகான ஒரு காட்டன் பெட்ஷீட்டு. ஸோ ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ பெட்ஷீட் டைப்பே பார்த்தீங்கன்னா இவ்வளோ மாடல்ஸ், அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்காக பெட்ஷீட் அண்ட் வந்து தலைக்கணி ஒரே இதுதான் வந்து ஃபுல்லாக இருக்குது உங்களுக்காக சொல்லலாம். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் வந்து டார்க் கலர்ஸும் அதிகமாக இருக்குது, லைட் கலர்ஸும் நிறைய இருக்குது. ஸோ அடுத்தது ஒரு சாஃப்டான ஒரு பெட்ஷீட் தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. பயங்கர வந்து வெல்வெட்லன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி பயங்கர சாஃப்டாக இருக்குது. ஸோ பிளாக்ல பிங்க் கலர் மிக்ஸ்டு ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ பெட்ஷீட்னாலும் சரி, பில்லோ கவர்ஸ்னாலும் சரி, ஸோ நிறையவே மாடல்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ ராஜஸ்தானிலேருந்து இந்த மாதிரி ஹரியானாலேருந்து, ஸோ ஒவ்வொரு ஊர்லேருந்தும் பெட்ஷீட்ஸ்லாம் உங்களுக்காக கொண்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ பெட்ஷீட்லேயே இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது நம்ம ராஜஸ்தானி மேலா. ஸோ நம்ம ராஜஸ்தானி மேலா எங்கே நடந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா rotary club, அதாவது நம்ம மதுரை rotary club, அதாவது பாரதி ஸ்டோர் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். பாரதி ஸ்டோருக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் இருக்குது. நம்மளோட மதுரை ரோட்டரி கிளப்புக்கு வாங்க, உங்களுக்காக இப்போ rajastan mela நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சோஃபா கவர்ஸ். ஸோ சோஃபா கவர்ஸ்லையும் நிறைய மாடல்ஸ்லாம் இருக்குது. ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சோஃபாவுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கவர்ஸும் உங்களுக்கு மாடலாக இருக்குது. ஸோ இது வந்து டார்க் கலர்ஸு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அது இந்த பிங்க் கலர் வித் பிளாக் கலரில் லைட் கலர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும் நம்மளோட ஹாலில் இல்லை சோஃபாக்குன்னு நம்ம வந்து இதை போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டார்க் கலர். ஸோ டார்க் கலரில் அழகாக வந்து மான் சன், ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நல்லா பிரிண்டடில் உள்ள ஒர்க்கிங்கும் நல்லா அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ மெட்டீரியலும் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஸோ காட்டன் டைப்பில் இருக்குது. ஸோ சோஃபா கவர்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம ராஜஸ்தான் மேலாவுக்கு வாங்க. ஸோ இதுவும் சோஃபாவோட கவர்ஸ் தான். ஸோ ஒவ்வொரு கலர்ஸும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது உங்களுக்காக. ஸோ இது வந்து டபுள் சைடு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சிங்கிள் சைட்னாலும் சரி, one side and back side ரெண்டுமே வந்து டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ சோஃபா கவர்ஸ் வேணும், அதே மாதிரி பெட்ஷீட்ஸ் வேணும், பில்லோ கவர்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல்ஸில் ரொம்ப சூப்பரான நீங்கள் நினைக்கிற ரேட்டில் உங்களுக்காக நம்ம ராஜஸ்தானி மேலால கிடச்சிட்ருக்கா.
Table cloth, dining table எல்லாமே
ஸோ அது மட்டும் இல்லாமல் டேபிள் கிளாத்துக்கு தேவையானது, டைனிங் டேபிளுக்கு தேவையானது, ஸோ இந்த மாதிரி வந்து fridge cover, washing machine covers, so இது எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்காக ராஜஸ்தான் மேலால கவர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கவர்ஸ் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அந்த பெட்ஷீட்ஸு, பில்லோ கவர்ஸ், ஸோ இது எல்லாமே உங்களுக்காக கிடச்சிட்ருக்கு. ஸோ பில்லோஸும் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்காக சூப்பர் சூப்பரான மாடலில் உள்ள
கார்பெட்
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கார்பெட்ஸ். ஸோ கார்பெட்டில் நீங்கள் வ
கார்பெட் எல்லா சைஸ் அவைலபிள்.
ஸோ கார்பெட்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய சைஸ் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. All size available in carpet அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரெட் கலர் கார்பெட்டு நல்லா வெல்வெட்டில் இருக்குது. ஸோ அது பார்த்தீங்கன்னா பெரிய கார்பெட்டு நம்ம ஹாலுக்கு ஏற்ற மாதிரி சைஸ் அவைலபிளும் உங்களுக்காக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சூப்பரில். ஸோ இனிமேல் நம்ம ராஜஸ்தான் மேலாவில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அக்டோபர் நாலாம் தேதியிலேருந்து இந்த அக்டோபர் முப்பதாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் தீபாவளிக்காக நிறைய கலெக்ஷன்ஸ், மோர் தென் டென் தௌசண்ட்க்கும் மேலே உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம ராஜஸ்தான் மேலாவில் உங்களுக்கு கிடச்சிட்ருக்கு. ஸோ நம்ம rajastan mela எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரோட்டரி கிளப்புக்கு அப்படியே ரோட்டரி கிளப்பில் தான் நடந்துட்டுருக்கு, பாரதி ஸ்டோருக்கு அப்படியே ஆப்போசிட்டில். ஸோ வந்தீங்கன்னா உங்கள் ஃபேமிலிக்கு தேவையான பெட்ஷீட்ஸு, பில்லோஸு, ஸோ இந்த மாதிரி வந்து carpets, fridge covers, washing machine covers இதெல்லாமே வந்து இங்கே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம ராஜஸ்தானி மேலால உங்களுக்காக கிடச்சிட்ருக்கு. வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். One second back to the show. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது காட்டன் அண்ட் silk மேலா. நம்ம rajastan mela தான் நம்ம இருக்கோம். ஸோ நம்ம rajastan mela எங்கே நடந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை ரோட்டரி கிளப்பில் நடந்துட்டுருக்கு. நம்ம rajastan mela ட்ரெஸ் காஸ்டியூம்ஸ் மட்டும் இல்லாமல் அக்சசரிஸும் உங்களுக்காக இருக்குது. ஸோ அக்சசரிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விதமான அக்சசரிஸ் இருக்குது. ஸோ நம்ம ஊர் அக்சசரிஸை விட ஸோ அதாவது நம்ம நார்த் சைடில் இருக்கிற அக்சசரிஸ்லாம் கண்டிப்பாக வந்து இன்றைக்கி நம்ம நிறைய பேர் ரொம்ப விரும்பி வாங்கிட்டு இருக்கோம். அதில் உள்ள அக்சசரிஸ் நிறைய மாடல்ஸ் இங்கே இருக்குது. ஸோ இந்த மாடல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்காக பியல்ஸ், ஹை ஜெய்ப்பூர் பியல்ஸ் அண்ட் வந்து Hyderabad pearls and Hyderabad stones. So இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டோன்ஸ் ஒர்க் உள்ள இயரிங்ஸ் உங்களுக்காக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரைடலுக்கு உண்டான அழகழகான இயரிங்ஸ் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ஒவ்வொரு மாடலும் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ மல்டி கலர்ஸில் உள்ள ஒரு செயின் மாதிரி ஒரு நெக்லஸ் மாதிரின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இயரிங்ஸு ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி செட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான செட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது நம்மளுக்கு ஏற்கனவே நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி மெட்டல் டைப்லேயும் உங்களுக்காக இருக்குது. ஸோ சிமிக்கி டைப்னாலும் சரி, இந்த மாதிரி மெட்டல் ஐட்டம்ஸும் உங்களுக்காக இருக்குது. ஸோ அடுத்ததுக்கு stone works, kundan works. So குந்தனில் உள்ள செயின் மாடல்ஸ் எல்லாமே, ஸோ நெக்லஸ் மாடல்லேருந்து செயின் மாடல்ஸ் வரைக்கும் உங்களுக்காக நம்ம ராஜஸ்தான் மேலே உள்ள அக்சசரிஸ்லாம் கிடச்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு நெக்லஸும் பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ நீங்கள் சாரீக்கு வியர் பண்ணும் போது ரொம்ப நீட்டாக சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாமே ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல்ஸ், கிறிஸ்டல்ஸ் மாடல் உள்ள செயின்ஸ் பார்த்துட்ருக்கீங்க. அண்ட் வந்து ரியல் ஸ்டோன்ஸ் கலர்ஸும் உங்களுக்காக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரியல் ஸ்டோன் கலர்ஸ். ஸோ இதெல்லாம் கிறிஸ்டல்ஸ் உள்ள செயின் மாடல்ஸ் ரொம்ப பயங்கர ஷைனிங்காக இருக்கும். ஸோ நீங்கள் ஒவ்வொரு ட்ரெஸ்க்கு ஏற்ற மாதிரியும் சுடிதார்ஸ்க்கு ஏற்ற மாதிரியும் அண்ட் sareesக்கு ஏற்ற மாதிரியும் நீங்கள் வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி செயின்ஸ்லாம் உங்களுக்காக கிடைச்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லலாம். Dollar chain. So நீங்கள் சாரீக்கு ஏற்ற மாதிரியும் சுடிதார்ஸ்க்கு ஏற்ற மாதிரியும் இந்த மாதிரி நிறைய பேர் விரும்புவாங்க. ஸோ அக்சசரிஸ்க்கு வந்து நிறைய மாடல்ஸ் நம்ம ராஜஸ்தான் மேலால உங்களுக்கு கிடச்சிட்ருக்கு. சூப்பராக இருக்குல்ல இந்த அக்சசரிஸ் எல்லாமே. ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது. நிச்சயமாக மறந்துடாதீங்க. அதாவது நம்மளோட தீபாவளி ஸ்பெஷலாக நீங்கள் வந்து ட்ரெஸ் வாங்கணும், அக்சசரிஸ் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரே இடத்துல நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ குட்டீஸ்க்கும் சரி, பெரியவங்களுக்கும் சரி, லேடிஸ்க்கும் சரி, ஆண்களுக்கும் சரி, ஸோ எல்லாருக்குமே நம்ம silk and cotton Rajasthan Mela உங்களுக்காக காத்துட்ருக்கு அப்படின்னு சொல்லலாம். நம்ம rajastan mela எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம rotary club, Madurai rotary கிளப்பில் தான் இருக்குது. அண்ட் வந்து நம்மளோட பாரதி ஸ்டோருக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் இருக்குது. ஸோ நிச்சயமாக வாங்க, நம்ம தீபாவளியை நம்ம rajastan mela செலிப்ரேட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது, தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. பேக் டு the show. நம்ம rajastan mela இருக்கும். rajastan mela இப்போ பார்த்தீங்கன்னா பெட்ஷீட்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். So bedsheets and pillows, so pillow கவர்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஹரியானா அண்ட் ராஜஸ்தான் கலெக்ஷன்ஸ் தான் இப்போ இங்கே பார்க்க போகிறது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கிங் சைஸோட ஒரு பெட்ஷீட்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ கிங் காட்க்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா நிறைய பிரிண்டட் ஒர்க்லாம் இருக்குது. இந்த காதம்பரி டிசைன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி பிரிண்டடில் இருக்குது. கலர்ஸும் நல்லா டார்க் கலர்ஸும் இருக்குது, லைட் கலர்ஸும் இருக்குது. ஸோ அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது ரொம்ப பைனாக சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப நீட்டாக இருக்குது. ஸோ இது நீங்கள் வந்து பெட்ஷீட்க்கு நீங்கள் போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பெட்டுக்கு நீங்கள் இந்த பெட்ஷீட் போடும்போது ரொம்ப சூப்பராக நீட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நடுவில் சிம்பிளாக வந்து ப்ரௌன் கலரில் ஒரு ஒயிட் கலர் மாடலில் ஒரு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க.
ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு கிராண்டாக இருக்குது இந்த பெட்ஷீட்டு. ஸோ கோல்டில் அண்ட் வந்து ப்ளூ கலர் காம்பினேஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. அண்ட் நடுவில் ஸ்கொயர் டைப்பில் வந்திருக்கு. ஸோ அதில் பார்த்திங்கன்னா மேங்கோ டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கோல்டுக்கும் அண்ட் வந்து ப்ளூக்கும் சூப்பராக எடுத்து கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். எல்லோ மிக்ஸ்டில் இருக்குது. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இதுவும் வந்து ஹரியானா பெட்ஷீட் தான் உங்களுக்காக. ஸோ இது மட்டும் இல்லாமல் உங்களுக்காக பிலோ கவர்ஸ் இருக்குது. அதே மாதிரி சோஃபா கவர்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சோஃபா கவர்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பெட்ஷீட்ஸ் கவர்ஸ் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. And pillow covers. So ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நிச்சயமாக வாங்க நம்ம ராஜஸ்தான் மேளாவுக்கு. இந்த மாதிரி நிறைய பெட்ஷீட் மாடல்ஸ் என்ற பில்லோ மாடல்ஸ் உங்களுக்காக நிறைய இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ நிச்சயம் வாங்க இந்த ராஜஸ்தான் மேளால உங்களுக்காக தீபாவளி பர்ச்சேஸை பயங்கரமாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இதெல்லாமே ரொம்ப விலை ஜாஸ்தியாக இருக்குமாலாம் கவலைப்படாதீங்க. எல்லாமே ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ஒரு ஒரு ராஜஸ்தான்லேருந்து வந்திருக்கே ஸோ ரொம்ப அதிகமாக இருக்குமா, ஹரியானாலேருந்து வந்திருக்கே ரொம்ப அதிகமாக இருக்குமா அப்படிலாம் கிடையாது. உங்களுக்காக ரொம்ப ரீசனபிளாக ப்ரைஸில் தான் நம்மளுக்காக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. இன்னும் நிறைய காஸ்டியூம்ஸ்லாம் இருக்குது. ஸோ லேடிஸ் வியர்ஸ் இருக்குது. ஸோ ஜென்ட்ஸ் வியர்ஸ்லாம் இருக்குது. வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். ஹாய் விபர்ஸ், இப்போ நம்ம காட்டன் அண்ட் சில்க் ராஜஸ்தானி மேலால தான் இருக்கும். தீபாவளி கலெக்ஷன்ஸ்லாம் எவ்வளோ கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு நம்ம ராஜஸ்தானி மேலால அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சுடிதார் மெட்டீரியல். ஸோ லேடிஸ்க்கும் சரி கேர்ள்ஸ்க்கும் சரி சுடிதார் மெட்டீரியல்ஸ் வந்து ரொம்ப ஸ்டிச் பண்ணி போடணும், அதில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லி பார்ப்போம். ஸோ நம்மளே பார்த்தீங்கன்னா நம்ம சௌராஷ்டிரா பீப்புள்ஸ்னாலும் மார்வாடி பீப்புள்ஸ்னாலும் சரி அவங்க போடுறதே பயங்கர டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இல்லையா? ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி சுடிதார்ஸ்லாம் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம ராஜஸ்தானி மேளாவுக்கு வாங்க. இப்போ நம்ம ராஜஸ்தானி மேளால பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானி பாகுனி சுடிதார்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பாகுனி சுடிதார்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது, கிராண்டாக இருக்குது. இது நீங்கள் பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா பிரிண்டடில் இருக்குது. ஸோ லைட் கலர் பிரிண்டடில் க்ரீம் கலர்னு சொல்லலாம். அதில் வந்து ஸ்டோன் ஒர்க்ஸ் வச்சுருக்காங்க அண்ட் பிரிண்டடில் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு காட்டனில் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஒரு க்ரஷ் க்ரஷ் மெட்டீரியல். ஸோ காட்டனில் ஒரு ப்ளூ கலர் டாப் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து நம்ம அழகாக வந்து ஸ்டிச் பண்ணி போடும்போது நல்லாயிருக்கும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த கதம்பர கதம்பரி டிசைன்ஸில் உள்ள ஒரு அழகான சுடிதார் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அண்ட் எம்ப்ராய்டரியில் தான் இருக்குது. ஸோ எல்லோ அண்ட் ரெட் மிக்ஸில். ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். வாவ், ரொம்ப அழகான ஒரு ஸ்டோன் ஒர்க். ஸோ ஸ்டோன்ஸில் கண்ணாடின்னு சொல்லலாம். ஸோ கண்ணாடி வச்ச ஒரு அழகான சுடிதார். ஸோ பிளாக்ல அண்ட் ரெட் கலர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குல்ல இந்த மாதிரி சுடிதார்ஸ். இதை வந்து ஸ்டிச் பண்ணி போடும்போது இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்ததாக நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா காக்ரா சோலியா. ஸோ ராஜஸ்தான் காக்ரா சோலி. ஸோ குட்டீஸ்க்கு அழகாக பயங்கர கலர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம குட்டீஸ்க்கு தீபாவளிக்கு அப்படி வியர் பண்ணும்போது அழகாக மிடி மிடி மாடல் அப்படின்னு சொல்லலாம். சோலி,
चोली, घाघरे चोली।
எஸ், காக்ரா சோலி.
So green colour and வந்து பயங்கர மிக்ஸ்டு கலர்னு சொல்லலாம். ஸோ ப்ளூ கலர் இருக்குது, ரெட் கலர் இருக்குது, பிளாக் கலர் இருக்குது. ஸோ அழகான ஒரு சோலி தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதெல்லாமே குட்டீஸ்க்காக தான், நான் பெரியவங்களுக்குலாம் இல்லை. ஸோ நம்ம வந்து எத்தனை years?
Twelve years old baby over. Twelve years.
Okay, twelve இயர்ஸ்க்குள்ளே babies உள்ள வந்து வியர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நல்லா ஒர்க் ஹேண்ட்மேட்லன்னு சொல்லலாம் இல்லையா? ஸோ ஹேண்ட்மேடில் உள்ள காக்ரா சோலிஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூர் நைட்டிஸ் உங்களுக்காக நம்ம
Jaipur Bandhani nighties and Kalamkari also.
yes Jaipur Bani nighties and Kalamkari நைட்டிஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நைட்டிஸ் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ பாக்கெட்லாம் வச்சு நல்லா dark colour, green colour. So nighties அப்படின்னாலே கண்டிப்பாக நம்ம லேடிஸ்க்கு below
Block printing. Block print. Oil print.
oh this is oil print அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆயில் பிரிண்ட் என்ன ரீசன்னால பிரிண்ட் பண்ணுறேன்?
Oil print and color print no, not gone.
Okay okay, colour வந்து இது அப்படியே தான் இருக்கும், ஃபேட் ஆகாது. ஏன்னா இது வந்து ஆயில் பிரிண்ட்டில் பண்ணி
Any wash, any wash, washable.
Okay wash பண்ணாலும் கண்டிப்பாக வந்து ஃபேட் ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த ஆயில் பிரிண்ட் உள்ள நைட்டிஸ்லாம் நிறைய இருக்குது உங்களுக்காக. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, சூப்பர் சூப்பராக இருக்குது. சுடிதார்ஸ்னாலும் சரி, நைட்டிஸ்னாலும் சரி, காக்ரா சோலிஸு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம நார்த் சைட்லேருந்து உங்களுக்காக வந்திருக்கு. Okay, bandhani work and Chanderi silk shawl, அது ஷால் டைப்ஸும் நிறைய இருக்குது. ஸோ நிறைய ஷால்ஸும் இருக்குது உங்களுக்கு கலெக்ஷன்ஸ்க்கு. அவங்க சொல்கிற பேர்லாம் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ அழகழகாக இருக்குப்பா, இந்த மாதிரி மெட்டீரியல்லாம் நம்ம மதுரையில் இப்போ கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவ்வளோ சூப்பர் சூப்பரான நேம்க்கு ஏற்ற மாதிரி இந்த மெட்டீரியலும் கண்டிப்பாக இருக்குது. ஸோ இந்த நேம்லாம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக புதுசாக இருக்குது. எனக்குமே கண்டிப்பாக உங்களுக்குமே ரொம்ப புதுசாக இருக்கும். பட் அந்த மெட்டீரியல் இங்கே வந்து நீங்கள் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. ஸோ தீபாவளிக்கு ஒரு திருப்தியான நம்ம ஒரு ட்ரெஸ் வாங்கியிருக்கோம், கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம ராஜஸ்தானி மேளாவுக்கு வாங்க. நம்ம rajastan mela எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Madurai Rotary Club அப்படி பாரதி ஸ்டோருக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது. அண்ட் ஆல்சோ பார்த்தீங்கன்னா morning ten to night nine o'clock வரைக்கும் உங்களுக்காக ஷாப் ஓப்பனிங்கில் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு தீபாவளினாலும் சரி, பொங்கல்னாலும் சரி, ஃபெஸ்டிவல் எந்த ஒரு ஃபெஸ்டிவல்னாலும் rajastan mela உங்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. நிச்சயமாக இதுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ வாங்க, கண்டிப்பாக இந்த வாட்டி நீங்கள் வந்தீங்கன்னா தீபாவளியை சூப்பராக செலிப்ரேட் பண்ணலாம். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது, தொடர்ந்து பார்க்கலாம். Once again back to the show. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சில்க் அண்ட் காட்டன் ராஜஸ்தான் மேலால தான் இருக்கும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு விளையாட்டு பொருட்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ விளையாட்டு பொருட்களை பார்த்தீங்கன்னா ஹேண்ட்மேடில் உள்ள பொருட்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் ஆல்சோ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து பனாரஸ் அண்ட் ஜெய்ப்பூர்லேருந்து வந்திருக்கு இல்லையா? ஸோ இது எல்லாமே அதோட அங்கேருந்து வந்து உட்டு உட்டால் செஞ்ச அழகழகான விளையாட்டு பொருள் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. கேமராவை கரெக்டாக வைங்க. ம் ஸோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதுக்கு பேர் என்ன சார்?
जाले phone, जाले phone.
ஜாலே ஃபோன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து சார் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக ஒரு பம்பரம் விட்டு காட்டுவார். எஸ், ஸோ கண்டிப்பாக குழந்தைங்க நம்ம ட்ரெடிஷ்னல்லேருந்தே சரி இன்னி வரைக்கும் எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. குட்டி குட்டி இந்த குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்கும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம ஷோகேஸ்லேயும் வச்சா ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அண்ட் ஆல்சோ பேங்கிள்ஸும் இருக்குது. ஸோ உடனில் வந்து குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரியும் சரி பெரியவங்களுக்கு ஏற்ற மாதிரியும் சரி உடன்ஸில் பேங்கிள்ஸும் உங்களுக்காக இருக்குது. பேர் என்ன? ஸோ அடுத்து புல்லாங்குழலும் இருக்குது. ஸோ புல்லாங்குழல், மெட்டல், ஸோ இந்த மாதிரி அப்படியே அப்படியே லைனாக இந்த மாதிரி கார் டைப்பில் பண்ண உட்டனில் செஞ்ச ஒரு விளையாட்டு பொருள். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் ஷோகேஸில் வைக்கும் போது ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல. ஸோ நம்ம குழந்தைங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃப்டியாகவும் இருக்கும். ஸோ பிளாஸ்டிக்ஸ்லேயே நம்ம வாங்கி வாங்கி கொடுத்து அவங்களுக்கு வந்து ரொம்ப அந்த பிளாஸ்டிக்ஸ்லாம் யூஸ் பண்ணி ரொம்ப உடம்பு கெடுதி கூட ஆகலாம். ஸோ இது மாதிரி உட்டனில் நம்ம வாங்கி கொடுக்கும்போது ரொம்ப சேஃபாகவும் இருக்கும், ரொம்ப நேச்சுரலாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு குட்டி வந்து இங்கேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்பா நமக்கு அம்மா வந்து ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கி கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா உண்மையாகவே சொன்ன மாதிரி பிளாஸ்டிக்ஸ்லாம் அதிகமாக குழந்தைங்க வந்து வாயில் வச்சு ஸோ அதெல்லாம் வந்து பாக்டீரியாஸ் உள்ளே போகும்போது இதை வந்து நீங்கள் வாஷும் பண்ணிக்கலாம். அண்ட் ஆல்சோ வந்து உட்டில் இருக்கும்போது ரொம்ப சேஃப்டியாகவும் இருக்கும். ஸோ ரொம்ப அழகழகான விளையாட்டு பொருட்கள்லாம் உங்களுக்கு ஹேண்ட்மேடில் பண்ண விளையாட்டு பொருட்கள் நம்ம rajastan mela உங்களுக்கு கிடச்சிட்ருக்கு. நிச்சயமாக வாங்க. ஸோ நம்ம rajastan mela எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ரோட்டரி கிளப்பில் தான் இருக்குது. So Madurai Rotary Club Bharathi ஸ்டோருக்கு அப்படியே ஆப்போசிட்டில். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது, தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. Back to the show. நம்ம வந்து காட்டன் அண்ட் silk Rajasthan மேலால தான் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அடுத்ததான் பார்த்தீங்கன்னா ஒரிசா ஹேண்ட் ஒர்க் பேக் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ பேக்கில் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஒர்க் மேடில் இருந்துச்சுன்னா ரொம்ப சூப்பராக டிசைன்ஸ் நிறையவே இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அழகான ஒரு ஹேண்ட் பேக்கு. ஸோ இந்த ஹேண்ட்பேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புத்தா டிசைன்ஸ் உள்ள ஒரு அழகான ஹேண்ட்பேக்கு. ஸோ ஒயிட்டில் அண்ட் பிங்க் டைப்பில் உங்களுக்காக கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குஜராத்தி டிசைன்ஸ் உள்ள ஒரு ஹேண்ட்பேக் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஹேண்ட் ஒர்க்கில் இருக்குது. ஸோ பிளாக் கலரில் ரொம்ப அழகாக மிக்ஸ்டு கலரில் இருக்குது. ஸோ இதுவும் ஒரு குஜராத்தி உள்ள ஒரு ஹேண்ட்மேக் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. டிசைன்ஸ் ஒர்க்கு க்ரீன் கலரில். ஸோ அழகாக எலிஃபேண்ட் வச்சு ஃப்ளவர்ஸ் எல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து இந்த பேகுக்கு பேர் என்ன சார்?
இது ஒரிசா ஹேண்ட் பேக்.
இதுவும் ஒரிசா ஹேண்ட் பே ஆமாம், இதுவும் ஒரிசாலேருந்து தான் ஹேண்ட்மேடில் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது குட்டீஸ்க்கு, குழந்தைங்களுக்குலாம் தேவையான ஒரு குட்டியாக அழகாக வந்து ஷோல்டரில் மாட்டிட்டு இந்த மாதிரி போகும். இதுலேயும் கலர்ஸ் நிறைய இருக்குது. Black colour and green colour.
இந்த மாதிரி டைப்லேயும் உங்களுக்காக ஹேண்ட்பேக்ஸ் இருக்குது. எல்லோ கலர் அண்ட் வந்து மெரூன் கலர். ஸோ இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. So blue colour, pink colour. So அடுத்தது இந்த மாதிரி மாடல் ஒவ்வொன்றும் வந்து ஷேப்க்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஷேப்பில் உள்ள ஹேண்ட்பேக்ஸ். ஸோ அடுத்து வந்து ஸ்லிம் பேக் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு மாடல் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஜிப் வச்சு இருக்குது. ஸோ அடுத்து வந்து பர்ஸ்லேயும் உங்களுக்காக ஹேண்ட்மேட் பர்ஸ்லேயும் இருக்குது. ஸோ குட்டி குட்டி பர்ஸ். ஸோ அதே மாதிரி ஸோ இந்த மாதிரி பர்ஸ் மாடலும் இருக்குது. ஸோ இதில் வந்து நீங்கள் மொபைல் ஃபோன்ஸும் அப்படியே பேக்கில் வச்சுக்கலாம். ஸோ பெரிய பர்ஸ். ஸோ இந்த ஹேண்ட் பேக் ரொம்ப அழகாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. உட்டனில் உங்களுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ரேட்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளாக தான் இருக்குது. இது மாதிரி பர்சஸும் இருக்குது. ஸோ நிறைய பர்ஸ் வெரைட்டிஸ் இருக்குது. அப்பாடி எந்த பர்ஸ் எடுக்கிறதுன்னு கூட எங்களுக்கு தெரியல, அந்த மாதிரி இருக்க பர்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே. இது நல்ல ஒரு லாங் பர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் கார்ட்ஸ் வைக்கிறதுனாலும் சரி, அண்ட் வந்து மொபைல் ஃபோன்ஸ் வைக்கிறதுனாலும் சரி, ஸோ இந்த மாதிரி ஹேண்ட்பேக்ஸில் உங்களுக்கு நிறைய வச்சுக்கலாம். ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஹேண்ட்பேக்ஸ். ஸோ குழந்தைங்களுக்காக ஒரு சைடு ஹேண்ட்பேக். ஸோ புத்தா டிசைன்ஸில் உள்ள அழகான ஹேண்ட்பேக். சைட்லேயும் ஸோ ஒன் சைடில் வந்து ஜிப் டைப்லேயும் அண்ட் ஒன் சைடில் வந்து உள்ள திங்ஸ் வச்சுக்கிற மாதிரி இருக்குது. அண்ட் வந்து லேடிஸ் காலேஜ் பேக் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுவும் வந்து உங்களுக்கான ஹேண்ட்மேடில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. க்ரீன் கலரில் ஃபுல்லாக வந்து ஹேண்ட்மேட். ஸோ நிறைய பேர் வந்து இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெடிஷ்னலாக வேணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. ஸோ அவங்களுக்காகவே நம்ம ஒரிசா ஹேண்ட்மேட்லேருந்து உங்களுக்காக நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஹேண்ட்மேட் ஹேண்ட்பேக்ஸாக நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ கலர்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவான கலர்ஸ், நல்லா மிக்ஸ்டு கலர்ஸ். ஸோ இந்த மாதிரி நிறைய ஹேண்ட்பேக்ஸ் இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்கான குட்டி பர்ஸ்னாலும் சரி, குட்டி ஹேண்ட்பேக்ஸ்னாலும் சரி, பெரியவங்களுக்கான ஹேண்ட்பேக்ஸ்னாலும் சரி, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஹேண்ட்பேக்ஸ்லாம் நீங்கள் வாங்கணும், நீங்களும் வந்து யூஸ் பண்ணணும். அந்த வந்து நிறைய பேருக்கு வந்து அப்பா இந்த மாதிரி ஹேண்ட்பேக்லாம் எங்கே எடுக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக rajastan mela வை சொல்லுங்கள். ஸோ இந்த ஹேண்ட்பேக்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம rajastan mela வுக்கு வாங்க. நம்ம rajastan mela எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம Rotary Club, Madurai Rotary Club Bharathi ஸ்டோருக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் இருக்குது. அண்ட் பிஎன்டி ரோட்டில் தான் உங்களுக்காக இந்த மதுரை ரோட்டரி கிளப்பும் அமைஞ்சிருக்கு. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது, தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. Welcome back to the show. நம்ம ராஜஸ்தான் மேலால பரபரப்பாக, அதாவது நம்ம தீபாவளி கலெக்ஷன்ஸ்க்காக என்ன மாதிரி ராஜஸ்தான் மேலால இந்த வருஷம் உங்களுக்காக கொடுக்க போகிறாங்க அப்படின்றது தான் இந்த நிகழ்ச்சி மூலமாக பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து டாப்ஸ் ஐட்டம்ஸ், சுடிதார்ஸ் ஐட்டம்ஸ்லாம் இருக்கும். ஸோ டாப்ஸ் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு மெரூன் கலர் டாப்பு, ப்ளைனாக ஒரு அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ಇದಕ್ಕೆ ಮೇಲೆ ಕೋಟ್.
இந்த கோட் எங்கே ஜி? ஓ, இதுதான் கோட்டா.
ಇದಕ್ಕೆ
ஸோ இந்த மெரூன் கலருக்கு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேண்டா கலர் கோட் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து காட்டுங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கோட் மாடல் வரும். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு மாடல், இதுக்கு மாடல் நேம் ஏதாச்சும் இருக்கா?
கோட் மாதிரி.
கோட்வாரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கோட்வாரி மாடல் ஒன்று இருக்குது. ஸோ அடுத்தது நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ஒயிட் கலர் காதி காட்டனில் உள்ள அழகான ஒரு காட்டன் டைப்பில் உள்ள இதுதான் பார்த்துட்ருக்கீங்க.
ಹಾಂ, ಖಾದಿ ಕಾಟನ್.
இதுவும் ஒரு கோட் மாடல் மாதிரி தான் இருக்குது. பட் இந்த கோட் பார்த்திங்கன்னா உள்ள ஒரு ஹேண்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். So next
Indo western.
So next பார்த்தீங்கன்னா இண்டோ வெஸ்டர்ன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேலே ஒரு டாப்பு அண்ட் ஸ்கர்ட் மாதிரி மாடலில் வந்திருக்கு. இதில் கலர்ஸ் வேறு இருக்கா?
ಹಾಂ, ಇದಕ್ಕೆ ಕಲರ್ಸ್
நிறைய கலர்ஸ் இருக்குது. ஒவ்வொரு மாடல்ஸ்க்கும் ஒவ்வொரு மாடல்ஸ்க்கும் நிறைய கலர்ஸ் இருக்குது. ஸோ இது என்ன மாடல்ஸா?
ಸೇಮ್ ಕೋಟ್ மாதிரி வித் டாப்.
ஸோ இதுவும் வந்து சேம் கோட் மாடல்.
இது கோட், இது டாப்.
இது வந்து டாப்பு அண்ட் வந்து இதுக்கு வந்து மேலே வந்து வியர் பண்ணுற மாதிரி கோட் மாடலில் இருக்குது.
Same thing with grand work, grand grand zari work.
என்ன ஒர்க் இது? Okay, next நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த டாப்ஸ் பார்த்தீங்கன்னா செரி ஒர்க் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நெக் டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கோல்டனில் எம்ப்ராய்ட்ரி அது வந்து ப்ளைனாக கொடுத்து அண்ட் பார்டரில் ரொம்ப கிராண்டாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு டாப்பு. ஸோ இந்த மாதிரி நிறைய பேருக்கு ஃபுல் ஹேண்டு அந்த த்ரீ ஃபோர்த் ஹேண்ட்லாம் வச்சு வியர் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும்.
இது up and down, back side full வரும், ஃப்ரண்ட் கம்மி வரும். மேம், உங்கள் சைடு ஓப்பன் வேணும்.
ஸோ இது வந்து ஜாப்பன் கவுன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் அதே மாதிரி தான். இங்கே வந்து ஆஃப் கொடுத்துட்டு பேக்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல் சைஸு அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க.
இது கவுன், கவுன் மாதிரி வரும், கவுன்.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கவுன் டைப்பில் நீங்கள் பார்க்குறது அப்படியே ஒரு அம்பர்லா டைப்பில் வந்து நல்லா ஓப்பன்லாம் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு மாடலுமே பயங்கர சூப்பராக இருக்குல்ல. ஸோ இந்த வருஷம் தீபாவளிக்கு கண்டிப்பாக நீங்கள் ராஜஸ்தான் மேளாவுக்கு வருவீங்க. இந்த மாதிரி டாப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா நிச்சயமாக வாங்க. ஸோ இது எல்லாமே எக்ஸ்எல்லையும் இருக்குது, டபுள் எக்ஸ்எல்ல இருக்குது அண்ட் ட்ரிபிள் எக்ஸ்எல்ல இருக்குது.
Five X L last.
So five X L last அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மறுபடியும் சொல்கிறேன். ஸோ எக்ஸ்எல்ல இருக்குது, டபுள் எக்ஸ்எல்ல இருக்குது, ட்ரிபிள் எக்ஸ்எல் இருக்குது, four X L and five X L last. So உங்கள் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி டாப்ஸ் வெரைட்டிஸ் எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ இப்போலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சுடிதார்ஸ்லாம் வந்து ஸ்டிச் பண்ணி போடணும் அப்படிலாம் ஆசையே படுறதில்ல. ஸோ இந்த மாதிரி டாப்ஸே நம்ம வாங்கி போட்டுக்கலாம்ப்பா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காகவே சூப்பரான ஒரு டாப் ஷோரூம் அப்படின்னா நம்ம rajastan mela அப்படின்னு சொல்லலாம்.
Five X L
ஸோ நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபைவ் எக்ஸ்எல் உள்ள ஒரு top தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
Fifty two size, five X L.
Fifty two size அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் ஃபேட்டாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து டாப்ஸ் வெரைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் நிறையவே இருக்குது. இதெல்லாமே நம்ம ராஜஸ்தான் மேலால தீபாவளி கலெக்ஷன்ஸ்க்கு உங்களுக்காக வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ மோர் தென் டென் தௌசண்ட்க்கும் மேலே உள்ள கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. வாவ், ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குல்ல இந்த பிங்க் கலர் டாப்பு. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பர் சூப்பரான மாடல்ஸ் எல்லாமே இருக்குது உங்களுக்கு. நிச்சயமாக வாங்க, நம்ம மதுரை ரோட்டரி கிளப்பில் தான் இருக்குது. அண்ட் ஆல்சோ பாரதி ஸ்டோருக்கு அப்படியே ஆப்போசிட்டில். இது எல்லாமே அதாவது அக்டோபர் நாலாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அண்ட் வந்து அக்டோபர் முப்பதாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் உங்களுக்காக இந்த rajastan mela. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பிடிச்சிட்டா நிச்சயமாக வாங்க. இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்காக காட்டுறதுக்காக நாங்கள் இருக்கோம். ஸோ தொடர்ந்து நிகழ்ச்சி பார்த்துட்டே இருங்க, வாங்க. ஏன்னா விவோ silk and cotton Rajasthan மேலால பார்த்து உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சா? நிச்சயமாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த தீபாவளிக்கு உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான மாடல்ஸ் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம ராஜஸ்தான் மேலாவுக்கு நீங்கள் வரலாம். ஸோ ராஜஸ்தான் மேலாவில் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக இருக்குது. அதாவது டென் தௌசண்ட்க்கும் மேற்பட்ட ஓவரால் கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக rajastan mela உங்களுக்கு கிடச்சிட்ருக்கு. அண்ட் ஆல்சோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரிசா, பே பெங்கால், அது மாதிரி குஜராத், ஜெய்ப்பூர், ஸோ ஒரிசா இந்த மாதிரி ஊர்கள்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்காக டாப்ஸ் வெரைட்டிஸ் அண்ட் வந்து chudidars varieties and sarees varieties and shawl varieties and வந்து டிஷர்ட்ஸு, குழந்தைங்களுக்கு தேவையான leggings, ஜெகின்ஸு, அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான பெட்ஷீட் ஐட்டம்ஸு, பில்லோஸு, கவர்ஸ், இந்த மாதிரி சோஃபா கவர்ஸ், இந்த மாதிரி ஐட்டம்ஸும் இருக்குது. கூடுதலாக பார்த்தீங்கன்னா ஜுவல்லரி ஐட்டம்ஸும் இருக்குது. ஸோ ஹேண்ட்மேட் ஜுவல்லரிஸ் நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் ஸோ இந்த மாதிரி handmade jewelleries, kundan jewelleries, so home வேட்டில் இதெல்லாம் உங்களுக்காக கிடச்சிட்ருக்கு. கூடுதலாக பார்த்தீங்கன்னா பர்ஸ் ஐட்டம்ஸும் இருக்குது. ஸோ லேடிஸ் பர்ஸ்னாலும் சரி, ஜென்ட்ஸ் பர்ஸ்னாலும் சரி, லெதர்ஸ்லேயும் இருக்குது. அண்ட் வந்து ஹேண்ட்பேக்ஸும் இருக்குது. ஸோ ஹேண்ட்பேக்ஸும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒர்க்கிங் ஹேண்ட்மேடில் உள்ள ஹேண்ட்பேக்ஸும் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. கூடுதலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அக்சசரிஸ் ஐட்டம்ஸும் நான் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். அண்ட் ஆல்சோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெர்பல் ப்ராடக்ட்ஸும் நிறைய இருக்குது. ஸோ ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் இதெல்லாமே வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஹோல் பர்ச்சேஸ் வாங்க. நம்ம rajastan mela எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட rotary club, Madurai rotary கிளப்பில் தான் rajastan mela அமைஞ்சிருக்கு. பாரதி ஸ்டோருக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நிச்சயமாக பார்த்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நேராக கிளம்பி நம்ம ராஜஸ்தான் மேலாவுக்கு வாங்க சொல்லிட்டு இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Until bye from Chitra. Tata, bye bye.